ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸை இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, கீதிகா ஸ்ரீவஸ்தவா எந்த நாட்டில் உள்ள இந்திய அரசின் உயர் ஆணையத்திற்கான புதிய பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார்? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். Option A Ukraine, option B Iran, option C Brazil, option D Pakistan. இன்னைக்கான முதல் கேள்வி கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். கீதிகா ஸ்ரீவஸ்தவா எந்த நாட்டில் உள்ள இந்திய அரசின் உயர் ஆணையத்திற்கான புதிய பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார்? கேள்விக்கான சரியான பதில் பாகிஸ்தான். அடுத்த கேள்வி, இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, சமீபத்தில் எந்த மாநிலம் சோக்குவா என்ற அரிசி வகைக்காக புவிசார் குறியீட்டினை பெற்றது? சமீபத்தில் எந்த மாநிலம் சோக்குவா என்ற அரிசி வகைக்காக வேண்டி புவிசார் குறியீட்டினை பெற்றது? Option A Mizoram, option B Manipur, option C Assam, option D Nagaland. இந்த கேள்விக்கான பதில் என்னன்றதை பார்க்கலாம். கேள்விக்கான சரியான பதில் அசாம். அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, பிரைட் ஸ்டார் இருபத்தி மூன்று எனப்படும் பன்னாட்டு முப்படை பயிற்சி எங்கு நடத்தப்பட்டுள்ளது? பிரைட் ஸ்டார் இருபத்தி மூன்று எனப்படும் பன்னாட்டு முப்படை பயிற்சி எங்கு நடத்தப்பட்டுள்ளது? Option A America, option B France, option C Egypt, option D America. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். பிரைட் ஸ்டார் இருபத்தி மூன்று எனப்படும் பன்னாட்டு முப்படை பயிற்சி எங்கு நடத்தப்பட உள்ளது? கேள்விக்கான சரியான பதில் எகிப்து. அடுத்த கேள்வி, இன்னைக்கான நான்காவது கேள்வி, இந்திய அரசியல் அமைப்பின் பின்வரும் எந்த சட்டப்பிரிவு சபையின் சிறப்பு அமர்வு என்பதை குறிக்கிறது? இன்னைக்கான நான்காவது கேள்வி, இந்திய அரசியல் அமைப்பின் பின்வரும் எந்த சட்டப்பிரிவு சபையின் சிறப்பு அமர்வு என்பதை குறிக்கிறது? சட்டப்பிரிவு முன்னூத்தி அறுபது, சட்டப்பிரிவு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து, சட்டப்பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு, சட்டப்பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டு.
கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இந்திய அரசியல் அமைப்பின் பின்வரும் எந்த சட்டப்பிரிவு சபையின் சிறப்பு அமர்வு என்பதை குறிக்கிறது? கேள்விக்கான சரியான பதில் சட்ட சரியான பதில் சட்டப்பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டு. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி. டாடா இலக்கிய நேரலை நிகழ்ச்சியில் வாழ்நாள் சாதனையாளர் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். டாடா இலக்கிய நேரலை நிகழ்ச்சியில் வாழ்நாள் சாதனையாளர் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? Option A Anita Desai, option B Arundhati Roy, option C India Indira Parthasarathy, option D Ambai. Tata இலக்கிய நேரலை நிகழ்ச்சியில் வாழ்நாள் சாதனையாளர் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் அம்பை. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆடவர் கிரிக்கெட் உலகக்கோப்பை போட்டிக்கான உலகளாவிய தூதராக அறிவிக்கப்பட்டுள்ளவர் யார்? இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆடவர் கிரிக்கெட் உலகக்கோப்பை போட்டிக்கான உலகளாவிய தூதராக அறிவிக்கப்பட்டவர் யார்? சச்சின் டெண்டுல்கர், கபில் தேவ், மகேந்திர சிங் தோனி, அனில் கும்ப்ளே. இந்த கேள்விக்கான சரியான பதில் சச்சின் டெண்டுல்கர். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஏழாவது கேள்வி என்னன்றதை பார்த்தலாம். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இணைவதற்கு சமீபத்தில் வாக்களித்த நாடு எது? சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இணைவதற்கு சமீபத்தில் வாக்களித்த நாடு எது? Option A Armenia, option B Georgia, option C Azerbaijan, option D Ukraine. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இணைவதற்கு சமீபத்தில் வாக்களித்த நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் அர்மேனியா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான எட்டாவது கேள்வி. அஜய் நடவடிக்கையினை மேற்கொண்ட படை பிரிவு எது? எட்டாவது கேள்வி, அஜய் நடவடிக்கையினை மேற்கொண்ட படைப்பிரிவு எது? ஆப்ஷன் ஏ இந்திய விமானப்படை, ஆப்ஷன் பி எல்லை பாதுகாப்பு படை, ஆப்ஷன் சி இந்திய கடற்படை, ஆப்ஷன் டி இந்திய தரைப்படை. அஜய் நடவடிக்கையினை மேற்கொண்ட படைப்பிரிவு எது? கேள்விக்கான சரியான பதில் இந்திய விமானப்படை.